ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வேறு லெவலில் ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா ஓல்டு கண்டஸ்டன்ஸு எவிக்ட் ஆகி போன கண்டஸ்டன்ஸ் உள்ளே வராங்க அப்படிங்கிறது தான், சரியா? ஆனால் அது வராங்க அப்படிங்கிறப்ப நம்ம பீதியாக இருக்கமோ இல்லையோ, உள்ளே இருக்கிற மிச்ச கண்டஸ்டன்ஸ் வந்து பீதியாக இருக்காங்க. அது எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் வந்து இந்த ரெண்டு நபர்கள் வெளியேற்றணும் உள்ளே வந்தவொடனே அவங்களுக்குள்ளே வந்து ஒரு போட்டி வச்சு அதில் வந்து பழைய கண்டஸ்டன்ஸ், அதாவது எவிக்டட் கண்டஸ்டன்ஸ் வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்க டாப்பில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருத்தவங்க வந்து வெளியேற்றப்பட வேண்டிய கட்டாயம் வரலாம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லியிருந்தார், கரெக்டாக? ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்குள்ளேயும் பிக் பாஸ் யோசிச்சாரோ இல்லையோ, அவரை கொளுத்தி போட்டு போயிட்டார். இந்த வீட்டில் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் புலம்பிகிட்டு இருந்தது தான் மிச்சம். நேற்று நைட் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா, டேய் என்னடா இப்படி இல்லாமடா வந்து புலம்புவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கேமோட இம்பேக்ட் அப்படிங்கிறதை தாண்டி இது எப்படி போக போகுது, அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க, இவங்க எப்படி திங்க் பண்ணுறாங்க பாருங்கள். அருண், தீபக் மற்றும் நம்ம முத்துக்குமரன் மூணு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது பயங்கரமாக திங்க் பண்ணுறாங்க. இந்த வீட்டுக்குள்ளே அவங்க வந்தாங்கன்னா வந்து அவங்களும் பெட்டி எடுப்பாங்க, அவங்க பெட்டி எடுப்பாங்களா? விஷால் தான் கரெக்டாக சொன்னான், அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க, அது நமக்கான பவர், அவங்க எதுக்கு எடுக்கணும், எவிக்ட் ஆகி போய் கண்டஸ்டன்ட் தானே, அவங்க வேணால் மேபி சுவிட்ச் பண்ணலாம் நம்மளை விட்டுட்டு, அது போட்டி மாதிரி வச்சு ஏதாவது பண்ணுவாங்க, பட் அவங்க பெட்டி எடுக்க மாட்டாங்கன்னு. இல்லை இல்லை அப்புறம் என்ன சுவாரஸ்யம், அந்த எட்டு பேர் உள்ளே வந்து திடீர்னு மூணு லட்சம் பெட்டி வச்சா எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் பேசிகிட்டு இருக்காரு. முத்துக்குமரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு வராததுனால என்ன எப்போ நடக்கும் அப்படிங்கிறது தெரில. ஆக்சுவலாக அருண் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருக்கிறது இல்லை, பதினஞ்சாவது வாரம் தான் ஏன் வருவாங்க கண்டஸ்டன்ஸ். அப்படியா பெட்டி அப்போ பதினஞ்சாவது வாரம் வைப்பாங்களா அப்படின்றாரு. இல்லை இல்லை பதினாலாயிரம் தான் பெட்டி, மேபி அடுத்த வாரம் வச்சுட்டு முடிச்சிடலான்னே. அது மூணு நாள் வேலை பெட்டி, ஒரே நாள் வைக்க மாட்டாங்க அப்படிலாம் கிடையாது. ஒரே நாள் வச்சு கூட எடுத்தவனும் இருக்கானுங்க சீசனில் காலங்காலமாக. ஸோ அதனால் ஃபோர்டீன்த்தாக ஃபிஃப்டீன் தான் தெரில. கேஷ் பாக்ஸில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கிறவங்க எல்லாமே அர்ணவ் வரணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, சரியா? ஆனால் ரவீந்தர் எப்படி வந்து விளையாட போகிறாரு, சாச்சனா எப்படி வந்து விளையாட போகிறாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா வெளியே வந்து அவங்க எவிடென்ட்டாக முத்துக்குமரன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்க, ஓகேவா? வர்ஷினியும் வந்து நான் வந்து முத்துக்குமரனுடைய ஃபேன் அப்படின்றுச்சு. ஸோ உள்ளே போனவுடனே முத்துக்குமரனுக்கு ஆதரவாக நின்று அவனை அடிக்கக்கூடிய அந்த கலர் கோழி குஞ்சு ரயான் அவர்களை போட்டு பொழப்பாங்க. சாச்சனாலாம் வச்சு செய்யும் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லை, சௌந்தர்யா சாச்சனா அந்த ஃபைட் எப்பயுமே நம்ம உள்ளே பார்த்துட்டு இருந்தோம். இன்னும் வந்து பயங்கரமாக அவர் வேகம் எடுத்து முத்துவுக்காக நீ முத்து அப்படி பேசுறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி சில விஷயங்கள் கேட்பான்னு நினைக்கிறேன். கேட்டு அவளுக்கு முத்துக்கிட்ட பயங்கரமாக வந்து பேசி என்ன பண்ணிகிட்டு இருக்க, நான் அவனை அடிச்சு ஆட சொன்னேன், நீ என்ன உருட்டிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா அவர்கள் வந்து முத்துவுக்கு வந்து நல்ல ஒரு அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு வந்து அப்படி தான் தோணுது. அதே ரவீந்தர் அவரும் வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் முரட்டு சொம்படிக்காமல் முத்துவோடைய ஃப்ளாஸ் என்ன அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லுவார். ஏன்னா அவர் ரிவ்யூவரை நான் பார்த்துருக்கேன் அப்படின்றதால கரெக்டாக சொல்லுவார். ஏன்னா ஒரு பேசிக் புரிதல் கூட இல்லாமல் உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் இப்படி பண்ணுவாங்க, அப்படி பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும், பெட்டி தூக்கிட்டு போவாங்க, நம்மளை வந்து இது பண்ணுவாங்க, நம்ம டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, உடைப்பாங்க. பெட்டி கிட்டிலாம் வேலையே கிடையாது. அங்கே வருவாங்க, பிரேக் பண்ணுவாங்க மேபி எல்லாத்தையும், அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இந்த ரெண்டு எவிக்ஷனு, அவன் உள்ளே வந்து உள்ளே போகிறது ரெண்டு பேர் அப்படின்றதெல்லாம் வந்து கம்பி கட்டுற கதையாக தான் இருக்கும். ஸோ மேபி டைமென்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா ஒரு சான்ஸ் இருக்குது டிஆர்பி கொஞ்சம் ரைஸ் ஆகிறதுக்கு. பட் அதுக்காக பிக் பாஸில் தர்ஷன் எலிமினேட் ஆனார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அப்படி இருக்க வாய்ப்புகள் மிக மிக கம்மி அப்படி வச்சுக்கோங்களேன். ம் ஸோ அந்த பேட்டர்னில் இருக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து சௌந்தர்யாவுக்கு அடி, கண்டிப்பாக அடி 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 இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா ரவீந்தர் வந்து செமகாண்டில் இருக்கிற அவளும் வந்து நான் வாடா வந்து பாடுறா அப்படின்னு மாதிரி ரவீந்தரை வந்து கேட்டிருக்காங்க. சரி, ஏதோ ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு முக்கியமான காரணம் ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் அண்ட் முத்துக்குமரனோட பாண்டிங். நாளைக்கு எவன் வந்தாலும் சரி, எவன் அடித்தாலும் சரி, நம்ம கோவப்படுற மாதிரி இருந்தால் என் பக்கத்தில் நீ வந்து உட்காந்துக்கோ, நான் கோவப்படுற மாதிரி இருந்தால் என் பக்கத்தில் நீ வந்து உட்காந்துக்கோ, ரெண்டு பேரும் கோவப்படுற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அவங்க அதுக்கும் ப்ரிப்பேர் ஆகுறாங்க தீபக்கும் முத்துக்குமரனும். யாராவது வந்து நம்மளை டவுன் பண்ணுறாங்க அப்படின்னா டக்குன்னு வந்துட்டு சப்போர்ட்டாக நீ இல்லை, உனக்கு நான் எனக்கு நீ அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டாங்க. அடுத்து முத்துக்குமரன் சௌந்தர்யா கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறார். நான் இந்த ஒரு எட்டு வாரம் முன்னாடி போனவங்க, ஃபஸ்ட்டு எட்டு வாரம் போனவங்க முத்துக்குமரன் வேறு மாதிரி கோணத்தில் பார்த்துருப்பாங்க. இப்போ நான் வேறு மாதிரி இருக்கேன். அதை வச்சு நான் அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணி சில விஷயங்கள் நான் ட்ரை பண்ணுவேன். முத்துக்குமரன் தான் இதுதான் காட்டுறதுக்கு. ஏன்னா விஜய் சேதுபதி சொல்லியிருந்தார், தவறு அக்செப்ட் பண்ணிப்பேன், புதுசாக நிறைய விஷயங்கள் வந்து பேசுவேன், அது வந்து ஒரு ஆர்கானிக்காக இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ வெரி குட். இதுதான் நாங்கள் கேட்குற முத்துக்குமரன், அதை பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.